ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் வாகன யோகத்தை பற்றி காண உள்ளோம். ஒரு விலை உயர்ந்த சொகுசான வாகனத்தில் பயணிப்பதுதான் வாகன யோகமா? சுக்கிரனின் நிலையை பொறுத்து இந்த யோகம் மாறுபடும். இந்த சுக்கிரன் லக்னத்திற்கு நல்ல முறையில் அமைந்தால் மட்டும் போதாது, இந்த சுக்கிரனுக்கு மற்ற கோள்கள் எப்படி அமைந்துள்ளது என்பதையும் காண வேண்டும். லக்னத்திற்கு அல்லது சந்திரனுக்கு நல்ல முறையில் சுக்கிரன் அமைய பெற்று இந்த லக்னம் அல்லது சந்திரன் யாரேனும் ஒருவருக்கு மறைவு ஸ்தானங்களில் இந்த சுக்கிரன் அமையாமல் இருந்து இந்த சுக்கிரனுக்கு சூரியன் நல்ல முறையில் அமைந்திருந்தாரே ஆனால் அந்த ஜாதகர் அரசாங்க வாகனங்களை அனுபவிக்கக்கூடிய, அதாவது உபயோகப்படுத்தக்கூடிய யோகம் ஏற்படும். இந்த சுக்கிரனுக்கு குரு நல்ல முறையில் அமைந்திருந்தால் விலை உயர்ந்த சொகுசு காரிலே அந்த ஜாதகர் பயணிப்பார். தன்னுடைய சொந்த வாகனத்திலே பயணிப்பார். இந்த குருவுக்கு, இந்த சுக்கிரனுக்கு சந்திரன் நல்ல முறையில் அமைந்திருந்தால் ஒன்றிற்கும் மேற்பட்ட வாகனங்கள் அவரிடத்திலே இருக்கும். பல வாகனங்களை வைத்திருப்பார். இந்த சுக்கிரனுக்கு செவ்வாய் நல்ல முறையில் அமைந்திருந்தால் சாகசம் புரிகின்ற, அதாவது ஸ்போர்ட்ஸ் கார், ஸ்போர்ட்ஸ் பைக் என்று சொல்வார்கள், இது போன்ற விளையாட்டு சம்பந்தமான சாகசம் புரிவது, இது போன்ற வாகனங்களை வைத்திருப்பார். இந்த சுக்கிரனுக்கு சனி நல்ல முறையில் அமைந்திருந்தால் ஓல்ட் is gold என்று சொல்வார்கள். இந்த வண்டி என்னுடைய தாத்தா வைத்திருந்தார், அதன் பின் என்னுடைய தந்தை வைத்திருந்தார், இப்பொழுது நான் வைத்திருக்கின்றேன் என்று ஒரு பாரம்பரியமான ஒரு வண்டி அவருடைய வீட்டிலே இருக்கும். மேலும் விலை உயர்ந்த பிறர் பார்த்து பொறாமைப்படுகின்ற வகையான வாகனங்களும் இவரிடத்திலே இருக்கும். பிறரிடத்தில் அதிகமாக இல்லாத வாகனம் இவரிடத்திலே இருக்கும். கார் கலெக்ஷன்ஸ் என்று சொல்வார்கள். ஒரு குறிப்பிட்ட எடிஷன், ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மட்டும் வெளிவந்த வண்டிகளை வைத்திருப்பார் இந்த ஜாதகர். இவ்வாறு சுக்கிரனின் நிலையை பொறுத்து வாகன யோகம் மாறுபடும். அனைவருக்கும் ஒரே மாதிரியான வாகன யோகம் வாய்ப்பதில்லை. சிலர் என்னிடத்திலே ஜாதகம் பார்க்கும் பொழுது டிரான்ஸ்போர்ட் துறையிலே பல இழப்புகளை நான் சந்தித்து உள்ளேன் என்று சொன்னார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிரனுக்கு சனி நல்ல முறையில் அமையாமல், செவ்வாய் நல்ல முறையில் அமையாமல் இருந்திருக்கிறது. சுக்கிரனுக்கு செவ்வாய் நல்ல முறையில் அமையவில்லை என்றால் அவருடைய வாகனங்கள் விபத்தை சந்திக்கும். சுக்கிரனுக்கு சனி நல்ல முறையில் அமையவில்லை என்றால் வண்டி வாகனங்கள் மூலம், டிராவல்ஸ் மூலம், டிரான்ஸ்போர்ட் மூலம் அவருக்கு நஷ்டம் ஏற்படும். ஆக லக்னத்திற்கு சுக்கிரன் நல்ல முறையில் அமைந்திருந்தால் மட்டும் போதாது, அப்படி நல்ல முறையில் சுக்கிரன் அமைந்து இந்த சுக்கிரனுக்கு மற்ற கோள்கள் எது போன்ற அமைப்பில் இருக்கிறது என்பதை பார்த்தால்தான் அந்த ஜாதகருக்கு வாகன யோகம் இருக்கிறதா இல்லையா என்பதை நாம் தீர்மானிக்க முடியும் என்று சொல்லி, இதுபோல் மேலும் ஒரு பதிவிலே உங்களை வந்து சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். அன்பர்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு வலிமை சேர்க்குமாறு வலிமை சேர்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.